கரூரில்தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் மாசி மாத தேரோட்டம். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்தெழுத்தனர். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் கரூர் தாந்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாத திருத்தேர் மற்றும் தெப்பத் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வரும் நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக இன்று திருத்தேர் நிகழ்ச்சி சிறப்பாக துவங்கியது. அதிகாலை சுவாமி கல்யாண வெங்கட்ரமணம் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் தேருக்கு வந்தடைந்தார். அதன் பின்னர் இன்று காலை மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் கங்கணம் கட்டி ஆலயத்தின் பட்டாச்சாரியருக்கு மாலை அணிவித்து மாசி மாத தேரோட்டம் சிறப்பாக துவங்கியது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்தெழுத்தனர். ஆலயத்திலிருந்து புறப்பட்ட திருத்தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வரும் மாசி மாத திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியை காண கரூர் மற்றும் அதன் அருகில் உள்ள ஊர்களிலிருந்து ஏராளமான ஆன்மீக பெருமக்கள் ஆலய வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு தாந்தோன்றிமலை போலீசார் மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் என சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
அப்படியே அப்படி போங்க, தேரை ஒட்டிட்டே வரோம், தேரை ஒட்டிட்டே வரோம். வெளிங்க பின்னாடி வாங்க. ஆ போங்க, மேல இருக்க குண்டுகம்மி குண்டுகம்மி எங்க ஆறு ரூபாய் எடுத்து முன்னுக்கு சாமி சாமி கோவிந்தா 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 இல்ல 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 கோவிந்தா கோவிந்தா. குமார் பாத்துக்கா பாத்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் நவுந்து வாங்க குமார், மேல டாக்டர் கொஞ்சம் நவுந்து வாங்க, கொஞ்சம் நவுந்து அப்படியே நேரம் வாங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டா வரட்டும்.